Welcome to Honey Bee kids channel. குழந்தைகளுக்கான முதல் 100 வார்த்தைகள். அம்மா,
அம்மா,
அப்பா,
அப்பா,
அண்ணன்,
அண்ணன்,
தம்பி,
தம்பி,
அக்கா,
அக்கா,
தங்கை,
தங்கை,
குழந்தை,
குழந்தை,
தாத்தா,
தாத்தா,
பாட்டி,
பாட்டி,
மாமா,
மாமா,
அத்தை,
அத்தை,
குளி,
குளி,
கை கழுவு,
கை கழுவு,
சாப்பிடு,
சாப்பிடு,
குடி,
குடி,
தூங்கு,
தூங்கு,
ஓடு,
ஓடு,
பாடு,
பாடு,
ஆடு,
ஆடு,
மூடு,
மூடு,
திற,
திற,
படி,
படி.
இழு.
இழு.
என்ன.
என்ன.
நட.
நட.
தலை.
தலை.
கண்.
கண்.
காது.
காது.
மூக்கு.
மூக்கு.
வாய்.
வாய்.
La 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 la.
பற்கள்.
பற்கள்.
கை.
கை.
விரல்.
விரல்.
கால்.
கால்.
பாதம்.
பாதம்.
விலங்குகள்.
விலங்குகள்.
சிங்கம்.
சிங்கம்.
புலி.
புலி.
ஒட்டகச்சிவிங்கி.
ஒட்டகச்சிவிங்கி.
குரங்கு.
குரங்கு.
யானை.
யானை.
நரி.
நரி.
மான்.
மான்.
மாடு.
மாடு.
அணில்.
அணில்.
முயல்.
முயல்.
நாய்.
நாய்.
எலி.
எலி.
கழுகு.
கழுகு.
கிளி.
கிளி.
மயில்.
மயில்.
காகம்.
காகம்.
எறும்பு.
எறும்பு.
கொசு.
கொசு.
சிலந்தி.
சிலந்தி.
மீன்.
மீன்.
ஆக்டோபஸ்.
ஆக்டோபஸ்.
பால்.
பால்.
இந்தியா.
இந்தியா.
பந்து.
பந்து.
பூமி.
பூமி.
சூரியன்.
சூரியன்.
நிலா.
நிலா.
நட்சத்திரம்.
நட்சத்திரம்.
வானவில்.
வானவில்.
பூ.
பூ.
சூரியகாந்தி.
சூரியகாந்தி.
கூடை.
கூடை.
தேசிய கொடி.
தேசிய கொடி.
வீடு.
வீடு.
பலூன்.
பலூன்.
காய்கறிகள்.
காய்கறிகள்.
கேரட்.
கேரட்.
உருளைக்கிழங்கு.
உருளைக்கிழங்கு.
பூசணிக்காய்.
பூசணிக்காய்.
பாகற்காய்.
பாகற்காய்.
பழங்கள்.
பழங்கள்.
மாம்பழம்.
மாம்பழம்.
பலாப்பழம்.
பலாப்பழம்.
வாழைப்பழம்.
வாழைப்பழம்.
இனிப்பு.
இனிப்பு.
தேன்.
தேன்.
ராஜா.
ராஜா.
ராணி.
ராணி.
வளையல்.
வளையல்.
கடிகாரம்.
கடிகாரம்.
பட்டம்.
பட்டம்.
நாற்காலி.
நாற்காலி.
மரம்.
மரம்.
முட்டை.
முட்டை.
குடை.
குடை.
சிவப்பு.
சிவப்பு.
மஞ்சள்.
மஞ்சள்.
பச்சை.
பச்சை.
கருப்பு.
கருப்பு.
வெள்ளை.
வெள்ளை.
ஊதா.
ஊதா.
ஆரஞ்சு.
ஆரஞ்சு.
மழை.
மழை.
பகல்.
பகல்.
இரவு.
இரவு.